அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம் பதம் நாடி வந்தோம், எம்மை அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம், அரவணைப்பாயே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம், அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம், அரவணைப்பாயே. பசி என வாடிடும் எளியவர் வாழ்விலே பகிர்ந்திட விரைந்திடும் கருணை தாயம்மா. பசி என வாடிடும் எளியவர் வாழ்விலே பகிர்ந்திட விரைந்திடும் கருணை தாயம்மா. மின்னி வரும் விண்ணில் உந்தன் அன்பில் பெரும் நிம்மதியே, அண்டி வரும் உள்ளம் அருளல்லும் உந்தன் மடியினிலே. மின்னி வரும் விண்ணில் உந்தன் அன்பில் பெரும் நிம்மதியே, அண்டி வரும் உள்ளம் அருளல்லும் உந்தன் மடியினிலே. எமக்காக பரிந்துரைக்கும் தாய் நீயம்மா, எழில் பொங்கும் அழகான மொழி நீயம்மா. எமக்காக பரிந்துரைக்கும் தாய் நீயம்மா, எழில் பொங்கும் அழகான மொழி நீயம்மா. அம்மா மரியே, இறைவனின் தாயே, உம்மிடம் வந்தோம், அரவணைப்பாயே. எம் தஞ்சமும் நீயே, எம் தயவும் நீயே, உலகோரின் தாயே வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்கவே.